எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. வீட்டில் ஸ்நாக்ஸ் செஞ்சாலே எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ரெண்டு வித்தியாசமான ஸ்நாக் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இது ரெண்டுமே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இதுக்கு நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் வெள்ளை எள்ளு எடுத்திருக்கேன். இது வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம்ஸ். நல்ல லைட் கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வருங்க, இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிரும். எள்ளு இப்போ லைட் கோல்டன் கலருக்கு மாறிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. வறுத்த எள்ளு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற விடுங்க. நெக்ஸ்ட் அரை கப் வறுத்த வேர்க்கடலையை தோல் எடுத்துட்டு வறுத்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வறுத்துக்கோங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அடுத்து கடாயில் முக்கால் கப் துருவின கொப்பரை தேங்காய் போடுங்க. இந்த ரெசிபிக்கு நீங்கள் ஃப்ரெஷ் தேங்காய் விட கொப்பரை தேங்காய் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். நல்ல கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. தேங்காய் ரொம்ப சீக்கிரமாக கருக ஆரம்பிச்சிரும், அதனால கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். பாருங்கள், தேங்காய் நல்லா கோல்டன் கலருக்கு மாறிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வறுத்ததுக்கப்புறம் நல்லா கம்ப்ளீட்டாக ஆற விடுங்க. இப்போ லட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்கு எல்லா இன்க்ரீடியன்ஸையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி ஃபுட் ப்ராசஸரில் அரைக்க போகிறேன். நீங்கள் நார்மல் மிக்சிலேயே அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வறுத்த எள்ளு போடுங்க. நெக்ஸ்ட் வறுத்த வேர்க்கடலை சேருங்க. முதல்ல இது ரெண்டு மட்டும் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா கோர்ஸ் மிக்சராக அரைங்க. அப்புறம் வறுத்த கொப்பரை தேங்காய் போடுங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து நல்ல கோர்ஸ் மிக்சராக அரைச்சாச்சு. கடைசியாக முக்கால் கப் துருவின வெல்லம் போடுங்க. எல்லா இன்க்ரீடியன்ஸையும் நான் இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் தான் அளந்திருக்கேன்.
பார்த்தீங்கன்னா எல்லாம் சேர்த்து அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி பிடிச்சிக்கிறதுக்கு வரணும். இதுக்கு இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. இப்போது இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ரொம்பவும் ஃபைன் பவுடராக அரைக்காதீங்க, கொஞ்சம் கோர்ஸாக அரைங்க. அப்போ தான் சாப்பிடும்போது ஒரு நட்டி ஃப்ளேவர் கிடைக்கும். அடுத்து கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் ஊற்றுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். வாசனை ரொம்பவே சூப்பராக இருக்குது. எள்ளு, தேங்காய் அப்புறம் வேர்க்கடலையோட வாசனை ரொம்பவே அருமையாக வருது. இப்போவே சாப்பிடலாம் போல் இருக்குது. நெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பிடிச்சிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது கொஞ்சமாக மிக்சர் எடுத்து நல்லா ரவுண்டாக லட்டு ஷேப்பில் வர வரைக்கும் உருட்டிக்கோங்க.
இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் கருப்பு உளுந்து ஊற வச்சுருக்கேன். இது மினிமமாக ஆறு மணி நேரம் ஊறணும். நீங்கள் நைட்டு ஊற போட்டால் காலையில் கூட அரைச்சிக்கலாம், சரியாக இருக்கும். கால் கப் பச்சரிசியை தனியாக ஊற வச்சுருக்கேன். இதுவும் அதே டைம் ஊறணும். தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மிக்சர் ஜாருக்கு மாற்றுங்க. உளுந்தில் இருக்கிற தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு இதையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிடலாம். இது கூட நறுக்கின சின்ன துண்டு இஞ்சி, நறுக்கின ஒரு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஜாரை மூடி எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒன்று ரெண்டு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்பவும் தண்ணி சேர்க்காம மாவை அரைச்சாதான் வடை நல்லா கிறிஸ்பியாக வரும். நான் உளுந்த தோல் கூட அரைக்கிறதால ரொம்பவும் நைஸாக அரைப்படாது, லேசாக கோர்ஸாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, கொஞ்சம் அப்படியே இருக்கட்டும். அரைச்ச மாவை ஒரு பவுலுக்கு மாற்றி அது கூட பொடுசாக நறுக்கின பாதி வெங்காயம், பொடிச்ச மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், கொஞ்சம் நறுக்கின கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க.
வடை மாவு தயாராகிடுச்சு. ஒரு கடாயில் பொரிக்க தேவையான எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். எண்ணெய் சூடானதும் வடையை பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிட்டு வலது கையில் தண்ணியை தொட்டு இடது கையில் தடவி கொஞ்சமாக மாவு எடுத்து கையில் வச்சு மறுபடியும் லேசாக தண்ணி தொட்டு தடவி நடுவில் சின்ன ஓட்டை போடுங்க. தண்ணி தொட்டு செய்யறதால மாவு கையில் ஒட்டாமல் செய்ய வரும். தட்டுன வடையை சூடான எண்ணெயில் மெதுவாக போடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் டீப் ஃப்ரை பண்ணுங்கள். எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி நாலு நாலு வடையை போட்டு எடுங்க. இந்த வடை மாவை நீங்கள் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வடையை ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா வரும். இப்போ பார்த்தீங்கன்னா வடை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. வடை எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. சூடாக உங்களுக்கு பிடிச்ச சட்னி கூட சர்வ் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி காரமான தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த சிம்பிளான வடையை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சர்வ் பண்ணலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் சர்வ் பண்ணலாம். ஸோ ரொம்ப வித்தியாசமான இந்த கருப்பு உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த வாட்டி வடை செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
வீட்டில் ஏதாவது ஸ்பெஷல் ஒகேஷன்ஸ் இருக்கும்போது இந்த மாதிரி வித்தியாசமான ஸ்நாக்ஸ் நீங்கள் வீட்டில் செஞ்சு தரலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். You can now buy the second edition of our home cooking book at shop dot home cooking show dot in.